வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். சென்ற பதிவில் நாம் யுத்தத்தின் பதினோராம் நாள் பற்றியும் பதினோராம் நாள் போரில் பீமன் ஏற்ற சபதமானது நிறைவேறி தொடங்க விட்டது என்பதனை முழுமையாக கண்டோம். மேலும் இப்பதிவில் நாம் யுத்தத்தின் பன்னிரெண்டாம் நாளில் நடந்தது என்ன, மேலும் பன்னிரெண்டாம் நாளில் போரில் துரியோதனன் எவ்வாறு வேதனைப்பட்டான் என்பதனை இப்பதிவில் விரிவாக காண்போம். பரபரப்பான அந்த சூழ்நிலையில் யுத்தத்திற்கு பாண்டவர்களும் கௌரவர்களும் தயாராக இருந்தனர். மேலும் போர் தொடங்குவதற்கு சில நாளிகளுக்கு முன்பே அவர்கள் இடத்திலிருந்து தங்களின் சங்கை எடுத்து முழங்கினர். போரானது ஆரம்பித்து விட்டது. இருதரப்பு வீரர்களும் ஒருவரை ஒருவர் மோதிக்கொண்டனர். மேலும் அடித்து கொண்டனர். போரானது கலவரமாக மாறி உச்சநிலைக்கு சென்றது. பரபரப்பான அந்த சூழ்நிலையில் அனைத்து போர் வீரர்களும் தங்களின் கடமையை மீறாமல் போர் புரிந்து கொண்டே இருந்தனர். நேற்றைய தினம் துரியோதனன் தன் இருபது தம்பிகளை பறிகொடுத்து விட்டான். அதனால்தான் மீதம் இருக்கும் தம்பிகளை காப்பாற்றுவதற்காகவே துரோணர் இடம் கெஞ்சி கேட்டான் ஒரு சிறந்த வியூகம் அமைக்குமாறு. எனவே துரியோதனனின் அறிவுரைப்படி துரோணாச்சாரியார் ஒரு சிறந்த வியூகம் அமைத்திருந்தார். அந்த வியூகம் யாதெனின் கருட வியூகம் ஆகும். கருட வியூகம் என்றால் கழுகில் வடிவிலான ஒரு வியூகம் ஆகும் அது. எனவே பாண்டவர்களுக்கு தோல்வியை தர வேண்டும், கௌரவர்களுக்கு வெற்றியை ஈட்டி தர வேண்டும் என்பதற்காக குரு துரோணாச்சாரியார் கருட வியூகத்தை அன்றைய தினம் அமைத்திருந்தார். மேலும் பாண்டவர்களுக்கு வெற்றி ஈட்டி தர வேண்டும் என்பதற்காகவே பாண்டவ பட தளபதியான திருஷ்டத்யும்னன் ஒரு சிறந்த வியூகம் ஒன்று அமைத்திருந்தார். அந்த வியூகம் யாதெனின் அர்த்தச்சந்திர வியூகம் ஆகும். அது பிறா வடிவிலான நிலா வியூகம் ஆகும் அது. மேலும் குரு துரோணாச்சாரியார் பல்வேறு வீரர்களை கௌரவ படையில் பலமாக நிற்க வைத்தனர். மேலும் கௌரவர்களுக்கு அரணாக நின்றார் குரு துரோணாச்சாரியார். ஆனால் சதிகார சகுனி ஒரு திட்டம் ஒன்று தீட்டியிருந்தார். அந்த திட்டம் யாதெனின், தர்மனை சிறைபிடித்து வந்தால் அனைத்து பாண்டவர்களும் பாண்டவ வீரர்களும் சரணடைந்து விடுவார்கள். பின்பு பாண்டவர்களை நாம் வனத்திற்கு விரட்டி அடித்து விடுவோம் என்பதே அந்த கொடூர திட்டமாகும். துரோணரும் அதை நிறைவேற்றுவதற்காக முயற்சி செய்தார். ஆனால் துரோணரின் அந்த செயலானது நிறைவேறவில்லை. அவர்கள் யுதிஷ்டிரனை சிறைபிடிக்கவும் இல்லை. அன்றைய தினம் அவர்கள் தோற்று போயினர். பின்பு துரியோதனனை சிறைப்பிடித்து வைத்திருந்த அபிமன்யு துரியோதனனை காத்து ரட்சித்தான். மேலும் அவன் எதுவும் செய்யாத வண்ணமாறு அவனை தடுத்து நிறுத்தினான் அபிமன்யு. துரியோதனனுக்கு பக்கமாக நின்று அவன் போர் புரிந்தான். பக்கமாக நின்றால் அவனுக்கு பக்கத்தில் நின்று அல்ல, அவனை தடுத்து விட்டு அவனை எதுவும் செய்யாத வண்ணம்வாறு அவனை கட்டி போடுவதே அந்த சூழலாகும். துரியோதனன் கண்முன்னே பீமன் தோன்றினான். நேற்றைய தினம் இருபது சகோதரர்களை கொன்றுவிட்டேன். இன்றைய தினம் முப்பது சகோதரர்களை கொல்லப் போகிறேன். உன் கண்முன்னே கொன்று கொடூரமாக குவிக்கிறேன் பார் என்று சூளுரைத்தான் பீமன். எனவே தன் கௌரவ தம்பிகளை காப்பாற்றுவதற்காகவே துரியோதனன் விகர்ணனை நியமித்தான். விகர்ணன் என்பவன் துரியோதனனின் இரண்டாவது தம்பி ஆவான். துச்சாதனனுக்கு பிறகு உள்ள தம்பி ஆவான். விகர்ணனும் ஒன்றும் சாதாரண வீரன் கிடையாது. அவனும் பல்வேறு ஆயுத பயிற்சிகளை மேற்கொண்டு வந்தான். வில் வீச்சு, வாள் வீச்சு, கோடாரி யுத்தம், ஈட்டி யுத்தம், கதா யுத்தம் போன்ற அனைத்து கருவிகளையும் உபயோகிக்க தெரிந்த ஒரு சிறந்த வீரரும் ஆவான் விகர்ணன். அது மட்டுமல்ல, கௌரவர்கள் திரௌபதியை அவமானப்படுத்தும் பொழுதும் மானபங்கம் படுத்தும் பொழுதும் அவர்களுக்கு எதிர்த்து குரல் கொடுத்த ஒரே ஒரு ஆண்மகன் மற்றும் ஒரே ஒரு நியாயஸ்தன் இவனுமே ஆவான். மேலும் துரியோதனனுக்கு இது தவறு என்று அறிவுரையும் வழங்கினார். ஆனால் தவறு என்று உணராமல் துரியோதனன் மேலும் பாவ செயல்களை புரிந்தான்.
துரியோதனனுக்கு பொறுமையாக அறிவுரை வழங்கினார். யுத்தத்தில் தோற்ற வீரனானவன் அஸ்திரங்களை தியாகம் செய்வது உசிதமே அண்ணா. ஆனால் இதற்கு பழிவாங்கும் நோக்கில் ஒரு பெண்ணின் வஸ்திரத்தை அவிழ்ப்பது நன்றாக கிடையாது, நன்ற செயல் கிடையாது என்று பொறுமையாக அறிவுரை வழங்கினார். ஆனால் அறிவுரையை ஏற்க மறுத்த துரியோதனன் மீண்டும் துச்சாதனை ஆணையிட்டு துரியோதனன் துச்சாதனனுக்கு ஆணையிட்டு திரௌபதியை அவமானப்படுத்துமாறு கேட்டான். அது மட்டுமல்ல, விகர்ணன் சத்திரிய தர்மத்தையும் எடுத்துரைத்தான். மது அருந்துவது, மாமிசம் உண்பது, மேலும் குழந்தைகள், பெண்கள், வயதானவர்கள், போரில் தப்பித்து ஓடியவர்கள் இவர்களை கொல்வது பாவம் அண்ணா, இவ்வாறு செய்யாதீர்கள் என்று உரைத்தான். மேலும் பிற மனைவிகளை அபகரிப்பது, பிறர்களின் சொத்துக்களை கவர்வது இதுவும் உசிதமான செயல் கிடையாது என்று கெஞ்சி கேட்டான். அவ்வாறு கெஞ்சி கேட்கும் பொழுதும் கூட துரியோதனன் செவி சாய்க்கவில்லை. மீண்டும் பாவ செயல்களை புரிந்தான். இந்த பாவத்தின் பலன்தான் துரியோதனன் இன்று ஐம்பது தம்பிகளை பறிகொடுத்தான் பீமனிடம். ஆனால் இன்றைய தினம் தன் அண்ணனின் ஆணைப்படி பீமனை கொல்வதற்காக சென்றான் விகர்ணன். விகர்ணனுடன் சேர்த்து இருபத்தி ஒன்பது சகோதரர்களும் பீமனை வேட்டையாடுவதற்காக யுத்தகளம் புகுந்தனர். எனவே துரியோதனன் கண்முன்னே பாக்கியிருந்த முப்பது கௌரவ சகோதரர்களை கொன்று குவித்தான் பீமன். கொடூரமாக கைகளை கால்களை உடைத்து நன்றாக அடித்து கொன்று பின்பு கைகளை கால்களையும் பீத்தி எறிந்து சிரத்தை சிதைத்து அடித்து கொன்றான் பீமன். இவ்வாறு அனைவரும் கொல்லப்பட்ட வீரர்களை கண்டு பயந்தனர். மேலும் கொல்லும் பொழுது கௌரவ வீரர்கள் அனைவருமே அலறினர். மேலும் அனைத்து பாக்கியிருந்த முப்பது கௌரவ சகோதரர்களும் மரண மூலமிட்டனர், சுற்றித் திரிந்தனர் யுத்தகளம் அனைத்திலும். பின்பு கௌரவர்கள் ஒவ்வொருவராக மடிவத் தொடங்கினர். நாற்பத்தொன்பது கௌரவ சகோதரர்கள் இன்று காலியாகிவிட்டனர். துரியோதனன் பெரும் சோகத்தில் மூழ்கினான். ஆனால் போருக்கு வந்த விகர்ணனை பார்த்து பீமன் ஒன்று உரைத்தான். விகர்ணா, நீ நல்லவனாயிற்று, எங்களிடம் மோதாதே, நீ சென்று விடு என்று உரைத்தான். ஆனால் அண்ணனின் ஆணைப்படி உன்னை இன்று கொன்று விட வேண்டும், அதுவே என் லட்சியம் என்று யுத்தகளம் புகுந்தான் விகர்ணன். எனவே தர்மவானான விகர்ணனை எதிர்த்து போர் புரியாமல் பீமன் அமைதியாக இருந்தான். பின்பு பீமனுக்கும் கோபம் வந்துவிட்டது. பீமனும் விகர்ணனும் கதாயுத்தம் புரிந்தனர். ஆனால் விகர்ணனை எளிதாக கொல்ல வேண்டும், மேலும் வலிக்காமல் கொல்ல வேண்டும், கருணை கொலை செய்ய வேண்டும் என்பதற்காகவே ஒரே அடியில் விகர்ணனை கொன்று விட்டான் பீமன். விகர்ணனும் இன்று மடிந்து விட்டான். ஆகவே இன்றைய தின போரில் முப்பது கௌரவர்கள் சாய்ந்தனர். நேற்றைய தினம் இருபது கௌரவர்கள், ஆக மொத்தம் ஐம்பது கௌரவ சகோதரர்கள் துரியோதனனுக்கு செத்தனர். தன் சகோதரர்கள் மரணத்திற்கு தன்னால் எதுவும் செய்ய முடியவில்லை. ஆனால் தன்னை சிறைப்பிடித்து வைத்திருந்த அபிமன்யுவை கொன்றுவிட வேண்டும் என்பதற்காக சதித்திட்டம் தீட்டினான். மேலும் அபிமன்யுவை கொல்வதற்காக அவன் பெரும் சதி செயல் ஒன்று புரிந்தான் நேற்றைய தினம். ஆனால் அபிமன்யுவை கொல்வதற்காக அடுத்த நாள் போரில் அபிமன்யுவை கொல்வதற்காக பெரும் திட்டம் தீட்டினான். அபிமன்யுவை கொன்று விட்டான் துரியோதனன் என்பதனை அடுத்த பதிவில் நாம் விரிவாக காண்போம். ஆனால் இன்று கௌரவ படையிலும் பாண்டவ படையிலும் பெரும் வீரர்கள் மடிந்து போயினர். அது என்னவென்றால், குரு துரோணருக்கும் துருபத மகாராஜாவின் இளைய சகோதரனுமான சத்யஜித்தும் போர் புரிந்தனர். இவர் துருபத மகாராஜாவின் இளைய சகோதரர் ஆவார். அதாவது பாண்டவர்களின் மாமனார், சின்ன மாமனார் ஆவார். இவருக்கும் துரோணருக்கும் பகையானது இருந்தது. மேலும் போர் புரிந்தனர். எனவே துரோணர் ஒரு பெரும் வீரர் ஆவார். அதனால் மாவீரரான சத்யஜித்தை தன் வாளால் வெற்றி கொண்டு விட்டார். பின்பு தந்தையின் இறந்த துக்கத்தினை கண்ட தன் மகனான சத்யஜித்தின் மகனான சங்கன் யுத்தகளம் புகுந்தான். துரோணருக்கும் சங்கனுக்கும் இடையும் போர் நடந்தது. ஆனால் துரோணர் சங்கனை வெகு எளிதாகவே வெற்றி கொண்டு விட்டார். மேலும் பாண்டவர்களுக்கு ஆதரவாக இருந்த கடோட்கஜன் மற்றும் கடோட்கஜனின் மகனான அஞ்சன பர்வன் யுத்தகளம் புகுந்தான் கௌரவர்களை கொன்றுவிட வேண்டும் என்பதற்காக. ஆனால் அஸ்வத்தாமன் அஞ்சன பர்வனை தடுத்து நிறுத்தி அவரின் வாளாலே தலையை வெட்டி கொன்று விட்டான். எனவே கடோட்கஜனுக்கும் இன்று இழப்பு. கடோட்கஜனின் பேரனான அஞ்சன பர்வன் இன்று மாய்ந்து விட்டான். தந்தையும் மகனும் வெறும் வீரத்துடன் போர் புரிந்தனர் இந்த பனிரெண்டாம் நாள் யுத்தத்தில். முன் பதிவு போலவே கர்ணனும் அர்ஜுனனும் போர் புரிந்தனர். இவர்களின் சண்டையானது நிற்கவே இல்லை. வெகு நேரமாகவே நடந்து கொண்டு இருந்தது. இவர்களின் சண்டையை தடுத்து நிறுத்தவும் முடியாது, ஒழியவும் முடியாது யாராலும். எனவே கர்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையே நடந்த சண்டையானது நடுநிலையாகவே முடிந்துவிட்டது. இவ்வாறு பரபரப்பான யுத்தத்தின் பனிரெண்டாம் நாள் தினமானது முடிந்துவிட்டது. துரியோதனன் ஐம்பது சகோதரர்களை இழந்து விட்டான். இன்றைய தினமானவன் பெரும் சோகத்தில் மூழ்கிறான். அடுத்த தினம் அபிமன்யுவை கொன்றுவிட வேண்டும் என்று பெரும் திட்டம் ஒன்று தீட்டியிருந்தார். அதனை பற்றி அடுத்த பதிவில் விரிவாக காண்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். மேலும் இது போன்ற கதைகளுக்கான என் சேனலை Subscribe செய்யுங்கள். கூட இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்யுங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு அளியுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. கிருஷ்ணனை நம்புங்கள், அவன் உங்களை கைவிட மாட்டான். ஓம் கிருஷ்ணாய நமக.